மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் இருந்து உடைந்து விழுந்த பிளாஸ்டிக் குழாய். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் தேசிய நெடுஞ்சாலையில் பம்மத்தில் இருந்து மார்த்தாண்டம் சந்திப்பு வழியாக வெட்டுமணி வரை இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு இரும்பினாலான மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேம்பாலத்தின் மேல் பகுதியில் இருந்து மழைநீர் கீழே சாலை வழியாக செல்ல பிளாஸ்டிக் குழாய்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஆனால் இந்த பிளாஸ்டிக் குழாய்களில் ஆங்காங்கே பழுதுகள் ஏற்பட்டுள்ளன. மழை காலங்களில் மழைநீர் குழாய் வழியாக அருவி போல் மேம்பாலத்தில் இருந்து கீழே கொட்டுகிறது. இந்த நிலையில் நேற்று பிற்பகலில் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் பக்கவாட்டில் பொருத்தப்பட்டிருந்த குழாய் திடீரென உடைந்து கீழே சாலையில் விழுந்தது. அப்போது சாலையின் ஓரத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தவர்கள் என்னவோ ஏதோ என்று அச்சமடைந்து அலறியடித்து ஓடினர். நல்வேளையாக குழாய் விழுந்த பகுதியில் யாரும் செல்லாததால் எந்தவித அசம்பாவித சம்பவமும் ஏற்படவில்லை. கீழே விழுந்த குழாயின் உள்பகுதி முழுவதும் மண் நிரம்பி காணப்பட்டது. மழைக்காலத்தில் மேம்பாலத்தில் இருந்து மண் குழாயில் தேங்கி பாரம் தாங்காமல் கீழே விழுந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கீழே விழுந்த குழாயை சீரமைத்து மேம்பாலத்தில் பொருத்துவதுடன் இதர குழாய்களையும் பழுது நீக்க வேண்டுமென்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.